TNPSC Group 4 Tamil. முடியரசன். புனைப்பெயர் முடியரசன். இயற்பெயர் துரைராசு. தந்தையார் பெயர் சுப்பராயலு. தாயார் பெயர் சீதாலட்சுமி. பிறந்த ஊர் பெரியகுளம், தேனி மாவட்டம். காலம் 1920லேருந்து 1998. பணி காரைக்குடியிலுள்ள மி.க. உயர்நிலைப்பள்ளி தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். பட்டம் கவியரசு குன்றக்குடி அடிகளார் பறம்பு மலையில் நடந்த விழாவில் வழங்கப்பெற்றது. பரிசு பூங்கொடி என்னும் காவியத்திற்காக 1966இல் தமிழக அரசின் பரிசை பெற்றார். இயற்றிய நூல்கள் பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம், முடியரசன் கவிதை. சிறப்பு பாரதிதாசன் பரம்பரை கவிஞருள் மூத்தவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா ஆகியோருடன் நெருங்கி பழகியவர். வாணிதாசன். ஆசிரியர் பெயர் வாணிதாசன். இயற்பெயர் எத்திராசலு என்ற அரங்கசாமி. பெற்றோர் அரங்க திருகாமு, துளசி அம்மாள். பிறந்த இடம் வில்லியனூர், புதுவை. வாழ்ந்த காலம் 22/7/1915 முதல் 7/8/1974. அறிந்த மொழிகள் தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு. பணி 34 ஆண்டுகள் தமிழாசிரியராய் பணிபுரிந்தார். இயற்றிய பிற நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, எழிலோவியம், பொங்கற்பரிசு, இன்ப இலக்கியம், தீர்த்த யாத்திரை, தமிழ், பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்டுள்ளார். சிறப்புகள் கவிஞரேறு, பாவலர் மணி. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த். ரஷ்ய, ஆங்கில மொழிகளில் இவரது பாடல்கள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. அரசு செய்த பெருமைகள் தமிழக அரசு இவர் குடும்பத்திற்கு 10,000 ரூபாய் பரிசு வழங்கியது. சேலியமேட்டில் இவர் பெயரால் அரசு உயர்நிலைப்பள்ளி அமைக்கப்பட்டுள்ளது. Thank you.